அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து வாழைப்பழ பணியாரம் அப்படின்ட்டு ஒரு இது ஒன்று ரெசிபி உண்டு. ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சு பார்க்குறோம். இதுக்கு முதல்ல முன்னாடி செஞ்சதில்லை, இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம். அதை வந்து வீடியோவாக எடுத்து வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். பார்க்கலாம் எப்படி நல்லா வருதா இல்லையான்னு கடைசியாக பார்ப்போம். இப்போ வந்துட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து சீனி, ஒரு வாழைப்பழம், அப்புறம் வந்துட்டு கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து நம்ம எப்படியா சரி வந்து அரைச்சி தான் எடுப்போம். அதுக்கு அதோடு வந்து ஒரு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா அதோட மிக்ஸ் பண்ணி அரைச்சோம்னா ஈஸியாக இருக்கும். எல்லாம் வந்துட்டு ஒரு வாழைப்பழம், கால் கிலோ சீனி, கால் கிலோ மாவு நான் எடுத்துக்கேன். வேறு பேக்கிங் சோடா வந்து அரை ஸ்பூன், அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். எப்படி மிக்ஸ் பண்ண அப்படின்னு, வாழைப்பழத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் போட்டு நசுக்கி எடுக்கணும். கொஞ்சம் அந்த கட்டி இல்லாமலுக்கு வாழைப்பழம் வந்து அந்த கட்டியாக இல்லாமலுக்கு ஃபுல்லாக நசிச்சு எடுக்கணும். நான் வந்து கொஞ்சம் சீனி கொஞ்சம் கொஞ்சமாக சீனி போட்டு வாழைப்பழத்தை ஃபுல்லாக நசுக்கி எடுக்கிறேன். தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அந்த வாழைப்பழத்தில் இருக்கிற தண்ணியே போதும், சுகர் வந்து கரைஞ்சிரும். அப்புறமா வந்துட்டு ஒரு அரிவட்டி வச்சு, எங்களோட ஊரில் இதுக்கு வந்து அரிவட்டின்னு தான் சொல்லுவாங்க, உங்களோட ஊரில் என்ன சொல்லுவாங்களே தெரியலை. அதை வச்சு கால் கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இருநூற்றி ஐம்பது கிராம் காய் கால் கிலோ. அதை வந்து அரைச்சி எப்படியும் அரைச்சி எடுக்கத்தான் வேணும். அதோட பேக்கிங் சோடாவும் போட்டு அரைச்சி எடுக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. சோப் போட்டு கையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் குயிக்காக செட் ஆயிரும். எனக்கு வந்து கை வந்து கொஞ்சம் வந்து ஏலாது, கையில் கொஞ்சம் அடிபட்டதுனால கையால் நசுக்கையில் கரண்டி கூட பிடிச்சி நசுக்க இல்லாத மெது மெதுவாக தான் செஞ்சிட்ருக்கேன். உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னாக்கா உங்களால் முடியும் இன்ஷால்லா. கையால் வந்து நல்லா பிசைங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து ஒரு கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா கரைக்கணும். கரைச்சதுக்கு அப்புறமா வந்து கையால் அப்படி வந்து தூக்கி விட்டு பாருங்கள், அழகாக செட் ஆன மாதிரி அந்த போல மாதிரி வந்து விடும். நான் வந்து கையால் வந்து எண்ணெயில் வந்து கையால் போட்டுக்க மாட்டேன், கரண்டியால் தான் போடுவேன். ஏன்டா கையால் போடும்போது கையை சுட்டுண்டு பயம். அதில் கரண்டியால் போட்டேன் அப்படின்னு சொன்னாக்கா அழகாக ரவுண்டாக வரும்.
எதில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஹீட்டாகும் வரைக்கும், தாச்சி வந்து ஹீட்டாகும் வரைக்கும் வைங்க. அப்புறமா வந்துட்டு ஆயில் வந்து உங்களுக்கு கணக்கு போதிய அளவுக்கு ஆயில் வந்து அதில் ஊற்றிடுங்க. ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சின்ன மாவு ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா விளங்கும். அது பொரிஞ்சு அப்படியே மேலே வரும்போது சூடாயிட்டு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அப்படி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்தோடனே போட்டிங்க அப்படின்னா
தாச்சியில் வந்து ஒட்டிரும். அதனால் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டுக்கு சின்னதாக போட்டு அந்த அடியிலேருந்து மேலே புஷ் பண்ணி மேலே வரும். அது வரைக்கும் வந்து பெருசு இந்த எதுவுமே செய்யாதீங்க. அது கொஞ்சம் ஹீட் ஆகும் வரைக்கும் வைங்க. இப்போ வந்து நம்மளோட தாச்சி ஹீட் ஆகி நம்மளோட ஆயிலும் ஹீட் ஆகிட்டு அப்புறம் வந்துட்டு நம்ம ஆரம்பிக்கிறது தான் நம்மளோட வேலையை.
ஒவ்வொன்றா எடுத்து தாச்சியில் போடும்போது போட்டதுக்கு மேலே போடாதீங்க, சைட் சைடாக போடுங்க. அப்புறம் வந்துட்டு அதை போட்டுட்டு அப்படியே வந்துட்டு திரும்ப வந்து மாவு அள்ளாதீங்க. தண்ணியில் வந்து கரண்டியை நனைச்சிட்டு மாவு அள்ளுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமலுக்கு தாச்சியில் வந்து மாவு அள்ளி போடும்போது ஈஸியாக உழும். கையால் அள்ளி போட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா போல போலையாகவும் வரும், நல்லா வரும். அது சம்டைம் நம்மளுக்கு வந்து போடும்போது கையில் எண்ணெய் தெரிச்சிடும். அப்போ நம்மளுக்கு தான் வந்து பிரச்சனை, நம்மளுக்கு தான் வலி. அதனால எப்போவுமே நம்ம சேஃபாக இருக்க பழகிக்கணும். இது வந்து என்னென்னா சின்ன சிரப் ஒன்று. என்னன்னு சொன்னால் மில்க் பவுடரும் சுகரும் ஏலக்காய் பவுடர் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த போலையை வந்து அதுக்குள்ளே போட்டு போட்டு வச்சுட்டு பொரிச்சிட்டு அப்புறமா அதில் போட்டு அந்த சிரப்பை வந்து உள்ளே ஊற்றி அப்படியே ஊற வச்சு சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மில்க் பவுடரும் கலந்துருக்கி, சுகரும் கலந்துருக்கி, செம்மையாக இருந்துச்சு. அடுத்தது வந்து சுகர் கம்மியாக வந்து எதுவுமே போடாமல் வாழைப்பழ பணியாரம் மாதிரி அது சுகர் போடாமலுக்கு அந்த போட்டு செய்யும்போதே செஞ்ச மாதிரிக்கு அப்படியே செஞ்சு எடுத்துருந்தேன். அது வேறையா. இது வந்து மில்க் பவுடர் சுகர் எல்லாம் கலந்தது எனக்கு, மற்றது வந்து ஃபேமிலிக்கு. டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு. வாழைப்பழ பணியாரம் வந்து லைஃப்பில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சா நல்லாவும் வந்துருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நியூவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.